T.K. Srinivasan திராவிட இயக்கத்தின் படைப்பாளர் என்று அழைக்கப்படும் டி.கே. சீனிவாசன் 1922ஆம் ஆண்டு திருச்சிராப்பள்ளியில் பிறந்தார். எழுத்தாளர், பேச்சாளர், இதழாசிரியர், அரசியல்வாதி என பன்முகம் கொண்டவர். ஞாயிறு இலக்கிய கழகம் எனும் பெயரில் இலக்கிய அமைப்பையும் ஞாயிறு என கையெழுத்து இதழையும் நடத்தி வந்த டி.கே. சீனிவாசன் 1960 முதல் திமுகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினராகவும் இருந்தவர். கழகத்தின் பல்வேறு போராட்டங்களை முன்னிருந்து நடத்திய இவர் திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மாநிலங்களவை கட்சித் தலைவராகவும் தன் அரசியல் பணிகளை தொடர்ந்தார். பின்னர் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநராகவும் தமிழக திட்டக்குழுவின் தலைவராகவும் பணியாற்றிய டி.கே. சீனிவாசன் 1989ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.